எனக்கென ஒரு யூடியூப் சேனல் இருக்கிறது. அதன் பெயர் சிதம்பரம் கொள்ளிடம். ஒரு சுமார் 3600 சப்ஸ்கிரைபர் இருக்கிறார்கள். அது இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். ஒரு 10,000 வரைக்கு அதை விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த பேட்டியை நான் தொடங்குகிறேன். இப்பொழுது பேட்டி தொடங்குகிறது. நேர்காணல் தான். ஐயா, உங்களுடைய பெயரை சொல்லுங்கள்.
ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணன். எந்த ஊரில் பிறந்தவர்கள்?
சேலம், சின்ன சேலம்.
சின்ன சேலம். சரி, எங்கே படித்தீர்கள்?
படிப்பில் அவ்வளோ இல்லை சார். நான் இங்கே மெட்ராஸுக்கு நான் வந்து 45 வருஷம் அது மெட்ராஸ் வந்து சலூன் கடை வச்சுருந்தேன்.
சரி. சலூன் கடை வச்சுருந்தீங்க.
ஆமாம், கடை இப்போ காலி பண்ணதுனால இப்போ இதுக்கு வந்துட்டேன் நான்.
ஓ, சலூன் தான் உங்களுடைய தொழிலா?
ஆமாம் சார்.
சரி, அது ஒன்றும் குறைவான தொழில் இல்லை, எல்லா தொழிலும் ஒன்று தான். சரி, ஏன் அந்த தொழிலை விட்டீங்க?
அது கடை காலி பண்ணி சொல்லிட்டாங்க. அது காலி பண்ணிட்டு பக்கத்தில் கடை காலி பண்ணி பார்த்தா கிடைக்கல.
சரி. கிடைக்கல.
சரி, இது தொழிலுக்கு வந்துட்டேன்.
சரி.
பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று.
சரி.
பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
சரி.
பையனுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
சரி, உங்கள் பையன் எந்த ஊரில் இருக்கார்?
இங்கே தான் இருக்கிறான்.
சென்னையில் தான். என்ன தொழில் பண்ணுறாரு?
இது நம்ம கடை தான்.
இதே கடை தான், இதே சலூன், முடி வெட்டும் தான், முடி திருத்துதல் இல்லையா?
ஆமாம்
உலகெங்கிலும் முடி திருத்துபவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமாம்,
அது ஒரு தொழில்தான், இழிவான தொழில் அல்ல. ஆனால் அப்படி அந்த காலத்தில் இவர்கள் இழிவான தொழிலாக சில சதிகாரர்கள் செய்தார்கள். சரி, அதை விட்டுவிடலாம். சரி, உங்கள் மகள் எங்கே இருக்கிறார்?
இங்கே தான் இருக்குது.
இதுவும் சென்னையிலே.
ஆமாம் சார்.
அவர்கள் படித்தார்களா?
ஆ, படிச்சது 12வது படிச்சிருக்கேன்.
12வது வரைக்கும். ஏதாவது வேலைக்கு போனாங்களா?
இல்லை, வீட்டில் தான் இருக்குது.
வீட்டு வேலை தான். உங்களுடைய மருமகன் எங்கே வேலை பார்க்கிறார்?
அவன் நாங்கள் கடை தான் வச்சுக்கிறான்.
இதே சலூன் கடை தான்.
ஆமாம்.
சரி, உங்கள் குடும்பமே அதுலேருந்து யாரும் வெளியே வரவே இல்லையா?
யாரும் இல்லை.
இன்றைக்கி பல பேர் வந்து டாக்டராக இருக்காங்க, பல பேர் வக்கீலாக இருக்காங்க, பல பேர் ஆசிரியராக இருக்காங்க, பல பேர் நர்ஸாக இருக்காங்க, பல தொழில்களில் இருக்கிறார்கள். சரி, இதுலேருந்து உங்களால் வெளியே வர முடியாதா?
இல்லை சார், வர முடியாது சார். எங்கள் தொழில் இதே தான் சார்.
வேறு எந்த தொழிலும் தெரியாது.
நல்லா படித்தாங்கன்னா, பசங்க படிச்சுட்டாங்கன்னா வேலைக்கு போகலாம்.
ஆ, ஸோ இப்போ இவங்களுடைய கருத்து என்னவென்றால், ஒருவர் படிக்கவில்லை என்றால் அவருடைய குடும்பத் தொழிலைத்தான் செய்ய வேண்டும்.
படிக்கலைன்னா அப்புறம் இந்த தொழில் தான் வந்தாகணும். ஆமாம்
அதிலிருந்து வெளியே வருவதற்கு மிக மிக கடினம் என்று இவர் சொல்கிறார்.
ஆமாம் ஆமாம்
சரிதானா? சரிதான். சரி, இங்கே எவ்வளோ 40 வருஷமாக சென்னையில் இருக்கிறதா சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்.
40 வருஷம் எந்தெந்த இடத்துல வேலை பார்த்தீங்க?
நான் இங்கே சென்னையில் கடை வச்சுருந்தேன்.
ஷெனாய் நகரில் கடை வச்சுருந்தீங்க.
அங்கேருந்து காலி பண்ணிட்டு அப்புறம் நான் வீட்டில் இருந்தேன். ஒரு 6 மாதம் வீட்டில் இருந்தேன்.
சரி.
கடை ஒன்றும் கிடைக்கல.
ம்.
அதனால் சரி என்ன பண்ணுறது, அப்புறம் இந்த தொழிலுக்கு வந்தேன்.
சரி.
அப்புறம் இதான் செஞ்சேன்.
சரி, உங்கள் மனைவி எந்த ஊருக்காரவங்க?
அவங்க இங்கே மெட்ராஸ் அவங்க.
மெட்ராஸ்காரவங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீங்கள் சின்ன சேலம். எப்படி ரெண்டு பேரும் சந்திச்சிங்க?
இங்கே வேலை செய்கிறதுல ஓனர் பொண்ணு தான், நான் அவங்க கடையில் வேலை செஞ்சேன்.
ஓ
அவங்க போகும்போது சரி பொண்ணு பிடிச்சது, நான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஓ, அப்படியா? காதல் கல்யாணமா?
இல்லை இல்லை இல்லை, கேட்டு தான் கல்யாணம் பண்ணோம்.
எல்லாம் விரும்பி.
ஆமாம்.
ஆனால் அவங்கள வந்து எப்படி ரெண்டு பேரும் சந்திச்சிங்க?
இல்லை, அவங்க வீட்டில் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆஹா.
அப்போ நாங்கள் இப்போ வரும்போது பழக்கமாயிடுச்சு.
ஆ ஆ அதுதான் காதல்.
இப்போ சரி இதெல்லாம் பிடிச்சிருந்தது, சரி பிடிச்சிருந்தது, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ரெண்டு பேரும் நீங்கள் விரும்பிட்டீங்க அப்படின்னா அது காதல் தான். ஸோ காதல் கல்யாணம் தான் இல்லையா?
ம்.
எத்தனை வருஷத்தில், எந்த ஊரில்? இதே சென்னையில்?
இங்கே தான் நான் 38 வருஷம் ஆகுது இங்கே வந்து சார். இது கல்யாணம் ஆகி.
ஆமாம். நீங்கள் திருமணம் நடந்த இடம் எந்த இடம்?
அது சின்ன சேலம்.
சின்ன சேலத்தில்.
ம்.
சரி, சின்ன சேலத்துலேருந்து இங்கே வந்து தொழிலுக்காக இங்கே வந்துட்டீங்க.
ஆமாம் சார்.
அவங்க குடும்பமும் இதே குடும்பம் தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
இதே தொழில் தான் அவங்க செய்தாங்களா? இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த தகவல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம்.
எப்படி நீங்கள் இந்த செக்யூரிட்டி வேலைக்கு வந்தீங்க?
சார் கடையில் வந்து தொழில் இல்லை சார், இதுக்கு வந்துட்டேன் நான்.
அப்படியா? தொழில் விரும்பி தான் செய்தீங்களா இல்லை கட்டாயத்தினால் செஞ்சீங்களா?
இல்லை அப்புறம் வீட்டில் வந்து வாடகை கட்டணுமே, அதனால் இது வந்துட்டேன் நான்.
ஆமாம், அதுக்காக இதே தொழில் செஞ்சீங்க.
ம்
ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகெங்கிலும், இந்த இடம் இந்தியா மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகெங்கிலும் இந்த தொழிலை செய்பவர்கள் கற்றுக்கொண்டு செய்கிறார்கள்.
ம் ம் ம்
இது வந்து ஒரு குலத்தொழில் இல்லை. அதை முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து குலத்தொழில் இல்லை. ஏதோ ஒரு அந்த காலத்தில் செய்ய செய்ய ஆரம்பித்தாங்க.
ம்
அப்போ எப்படி வந்து குயவர்கள் இருக்காங்க, பானை செய்கிறவங்க, எப்படி வண்ணார்கள் இருக்கிறார்கள், துணிகளை செய்பவர்கள், அதுபோல் பல தொழில்களில் இதுவும் ஒன்று தான்.
ம்
ஒரு இழிவான தொழில் இல்லை. அது வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லணும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம், இந்த சிரைக்கிற தொழில் அல்லது முடித்திருத்துதல் தொழில் ஒரு இழிவான தொழில் அல்ல.
ம்
எத்தனையோ தொழில்களில் இதுவும் ஒன்று. இது சரிதானே நான் சொல்கிறது? சரிதான். இனிமேலாவது நீங்களுக்கு இந்த தொழில் வந்து எல்லாரும் சிறுமையாக சொல்கிறார்கள், இதை வந்து கேவலமாக சொல்கிறாங்க இல்லையா?
ம் ம்.
அதனால் எல்லோரும் படிக்க வேண்டும், படித்து வேறு தொழிலுக்கு போக வேண்டும்.
என் பேர பசங்களை தான் படிக்க வைக்கிறேன். அது படிச்சுட்டாங்கன்னா வேலைக்கு ஏதாவது இந்த தொழில்.
அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ம்.
அதனால் இது எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த நேர்காணல் உங்களோட இந்த பேட்டி பலருக்கு ஒரு விழிப்புணர்வு தரும்.
கண்டிப்பாக.
குலக்கல்வியை வந்து ராஜாஜி, மூதாதி ராஜாஜி அவர்கள் சொன்னார், குலத்தொழில் பாதி நாள் படிங்க, பாதி நாள் குலத்தொழில் செய்யுங்க அப்படின்னு சொன்னார்.
ஆமாம். ம்.
ஆனால் நீங்கள் குலத்தொழிலாகவே செய்துள்ளீர்கள்.
ஆமாம்.
உலகெங்கிலும் இந்த தொழில் இருக்கிறது.
ம்.
எத்தனையோ தொழில்கள், சாதாரண வேலைக்கு போகிறவர்கள் பல வேலைகளை கற்றுக்கொண்டு பல வேலைகளை செய்கிறார்கள், வாழ்க்கையில் முன்னேறிவிட்டார்கள்.
ம்.
இந்த சமூகம் முன்னேற வேண்டும்.
இந்த தொழில் நான் கேவலமாக சொல்லவில்லை, ஆனால் இதிலிருந்து வெளியே வர வேண்டும். வேறு வழியில்லாமல் இந்த தொழிலை செய்பவர்கள் இருக்கலாம். ஆனால் படித்தவர்கள் இன்னும் மேற்கொண்டு உயர வேண்டும். வாழ்க்கையிலே மேல் எப்படி ஒரு ஏணிப்படி ஏறி நாம் செல்கிறோமோ அதுபோல எல்லோரும் உயர்ந்து வர வேண்டும். எல்லோரும் ஒரு மருத்துவராக வேண்டும். மருத்துவர்னா மருத்துவ தொழில், அதுபோல ஒரு வக்கீலாக, ஒரு கல்லூரி ஆசிரியராக, பள்ளிக்கூட ஆசிரியராக, அல்லது மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அங்கே இருக்கக்கூடிய அந்த வேலையை செய்பவராக, அல்லது ஒரு தச்சராக, அல்லது கட்டிட வேலையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். ஸோ உங்களுக்கும் உங்களை சார்ந்து வருபவர்களுக்கும் இது ஒரு அறிவுரையாக நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த நேர்காணலை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். பராபரமே. சரி, நான் இந்த பேட்டியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இவருக்கு நன்றி சொல்லி இதை நான் இறுதி செய்து விடைபெறுகிறேன்.